டாக்டர்லாம் நீங்கள்லாம் படித்தவங்க இப்படி பொறுப்பற்ற முறையில் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்களே தெருவில், இது நியாயமா என்று அப்படியே எல்லாம் சொல்லிட்டு அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, கம்யூனிஸ்டுகள் வளைத்து பிடித்து விட்டார்கள்னு சொல்லிட்டாங்க. டாக்டர்களை, மருத்துவ மாணவர்களை கம்யூனிஸ்டுகளை வளைத்து பிடித்து விட்டார்கள், அந்த வலையில் சிக்கி கொண்டார்கள் என்று நம்ம தமிழிசை அவர்கள் கூறிய அறிக்கை, வெளியிட்ட அறிக்கை இன்றைக்கி எல்லா பத்திரிகையிலையும் வந்திருக்கு. அநேகமாக நாளைக்கோ அல்லது நாளான்னைக்கோ டாக்டர் ரவீந்திரநாத் வீட்டில் வருமான வரித்துறை சோதனை போடும்னு நினைக்கிறேன். இது முன்னறிவிப்பு. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேன்னு முன்னாடி அறிவிச்சிருக்கிறாங்க. நீட் தேர்வை எதிர்த்து கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர், இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னர் நம்முடைய டாக்டர் ரவீந்திரநாத் அவர்கள் ஏற்பாடு செய்த ஒரு மாநில அளவிலான மாநாடு, சிறப்பு மாநாடு நடைபெற்றது. எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பங்கு பெற்றார்கள். இன்னும் சொல்ல போனால் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட கம்யூனிஸ்ட் கட்சி, திமுக, காங்கிரஸ், தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு மேடையில் வர்றது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. திமுக, அண்ணா திமுக ஒரு மேடையில் உட்காருவது சிரமமான விஷயம், யாராலையுமே பண்ண முடியாது. ஆனால் ரவீந்திரநாத் பண்ணார். எல்லாரையும் ஒரு மேடையில் ஏற்றி எல்லோரும் ஒத்த ஒருமித்த குரலாக, ஒத்த கருத்தாக நீட் தேர்வு கூடாது, தமிழ்நாட்டிற்கு விதிவிலக்கு வேண்டும் என்று அந்த மாநாடு நடத்தி தீர்மானம்லாம் போடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அந்த முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. சென்ற ஆண்டு விதிவிலக்கு அளிக்கப்பட்டது. இந்த ஆண்டு சட்டமன்றத்தில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஆளுகிற கட்சி அண்ணா திமுக, பிரதானமான எதிர்கட்சி திமுக. ஆனால் அங்கு அரசியல் பார்க்கல. முன்மொழியப்பட்ட தீர்மானத்தை ஒருமனதாக அண்ணா திமுக, திமுக, காங்கிரஸ், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், இந்த நாலு கட்சி தான் இப்போ சட்டசபையில் இருக்குது, வேற யாரும் இல்லை. ஆனால் எந்த வேறுபாடும் இல்லாமல் ஒருமனதாக இந்த தீர்மானம் நிறைவேற்றி குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக காத்திருக்கிறது. நம்ம ரெண்டு மூணு மாதங்கள் ஆகிவிட்டது, அதுக்கு இன்னும் ஒப்புதல் கிடைக்கல. குடியரசுத் தலைவர் மேஜைக்கு அது போச்சா போகலையா தெரியல, அனுப்பிச்சாங்களா அனுப்பலையா தெரியல. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நாடாளுமன்ற நிலைக்குழு ஏதோ கூடி ஒரு தீர்மானம் போட்டுச்சான். குடியரசுத் தலைவர், நாட்டின் பிரதமர், மத்திய அமைச்சர்கள் இவர்கள் எல்லாம் நாடாளுமன்றத்திலும் பொது நிகழ்ச்சிகளிலும் இந்தியில்தான் பேச வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்மானம் போட்டாங்களாம்.
அந்த தீர்மானத்துக்கு அவசர அவசரமாக குடியரசுத் தலைவர் இப்போ கையெழுத்து போட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் போட்ட தீர்மானம், அதுக்கு அவசர அவசரமாக அது கையெழுத்து போட்டு அது வந்திருக்கு. சினிமாவிலையும் இந்தி, மத்திய அரசாங்கம் நடத்துகிற பள்ளிகள், பல்கலைக்கழகங்கள் அனைத்திலும் கட்டாயமாக இந்தி, இதெல்லாம் குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட்டு வந்திருக்கு. திணிக்கிறதுக்குள்ள ஒரு முயற்சி. அது திணித்தால் அது என்ன விளைவு தமிழ்நாட்டில் ஏற்படும் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழகம் சந்தித்திருக்கிறது. இந்தியை திணித்தால், இந்தி பேசாத மாநிலத்தில் தமிழ்நாட்டில் இந்தியை திணித்தால் அதனுடைய விளைவு எவ்வாறு இருக்கும் என்பது ஏற்கனவே நிரூபிக்கப்பட்டு இருக்கிறது. இப்போ திரும்பவும் அந்த முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. அதே போல மருத்துவர்கள் கடந்த பதினான்கு தினங்களாக போராடி கொண்டிருக்கிறார். ரொம்ப அமைதியான முறையில் அறவழியில் போராடி கொண்டிருக்கிறார்கள். பதினாலு நாளாக போராடிட்டு இருக்கிறாங்க. நான் ரெண்டாவது நாளே அந்த போராட்டத்தை போய் ஆதரித்து வாழ்த்தி பேசிட்டு வந்தேன். தொடர்ந்து எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும், எதிர்கட்சி தலைவர், திராவிட முன்னேற்ற கழக செயல் தலைவர் சகோதரர் மு க ஸ்டாலின், அதே போல் ஐயா வாசன், அதே போல் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் திருநாவுக்கரசர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தோழர் திருமாவளவன், மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் ராமகிருஷ்ணன் என்று அத்தனை பேரும் போய் வாழ்த்துக்களை தெரிவித்து வந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் மீது அக்கறை இருக்குமையானால், தமிழ்நாட்டு நலனில் அக்கறை இருக்குமேயானால், தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி வளர வேண்டும் என்கிற விருப்பம் இருக்குமேயானால் தமிழிசையும் இந்த போராட்டத்தை ஆதரித்து வாழ்த்துறை வழங்கியிருக்கணும், வந்திருக்கணும். தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக கருத்துக்களே சொல்லிட்டு நாங்கள் காலை ஊணுவோம், காலை ஊணுவோம், எங்கே காலை ஊன்றது? சேத்துல தான் போய் காலை ஊனலாம், எங்கே காலை ஊன்றது? நாங்கள் காலை ஊணுவோம் காலை ஊணுவோம்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பொய்க்கால் குதிரை ஆட்டம் வேணால் நீங்கள் போட்டுக்கிட்டு இருக்கலாம். இந்த கோரிக்கை தப்புன்னு நீங்கள் சொல்லணும். டாக்டர்களை முன்வைத்திருக்கிற இந்த கோரிக்கை தப்பு, நீட் தேர்வு கூடாது என்று சொல்வது தப்பு என்று தமிழிசை தைரியமாக சொன்னால் பரவாயில்ல. அதற்கு பதிலாக அரசியல் கட்சிகளுக்கு வேலை இல்லை, எங்கே போராட்டம் நடந்தாலும் அங்கே போய் அவங்க ஆதரித்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்படி தான் தமிழிசை பேசிகிட்டு இருக்கிறாங்க. டெல்லியில் போராடுற விவசாயிகளை விவசாயிகளாகவே தெரியல, மனிதர்களாகவே தெரியல. அவர்களுக்கு தெரிவதெல்லாம் கார்ப்பரேட் முதலாளிகள் மட்டும்தான் தெரிகிறாங்க. அந்த முதலாளிகள் நலம் பெற்றால் ரொம்ப சௌரியம் என்று கருதுகிறார்கள். மருத்துவமனையில், அரசு மருத்துவமனையில் பணிபுரிகிற டாக்டருங்க, டாக்டர் சங்கத்தினுடைய செயலாளர் இங்கே சொன்னார், எழுதி கொடுத்துட்டோம் உங்கள்கிட்ட, தாலி கட்டினது மாதிரி எழுதி கொடுத்தாச்சு. உங்களை விட்டு நாங்கள் எங்கேயும் போக மாட்டோம், அரசு மருத்துவமனையில் தான் பணியாற்றுவோம் என்று ஒப்பந்தம் எழுதி கொடுத்து முடிச்சாச்சு. அங்கே எம்பிபிஎஸ் படித்து தேர்வு செய்து பணியாற்றி கொண்டிருக்கிற டாக்டர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில், மாவட்ட மருத்துவமனையில், தாலுக்கா மருத்துவமனையில் ஆரம்ப சுகாதாரங்களை பணிபுரிகிற டாக்டர்கள் மேல் படிப்பு படிப்பதற்கு இருந்த ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அது வேண்டும் என்பதான கோரிக்கை. இதை வேண்டும்னு தமிழிசை சொல்றாங்களா வேண்டான்னு சொல்றாங்களா? ஓப்பனாக சொல்லுங்க, வெளிப்படையாக சொல்லுங்க பார்ப்போம். இது வேணும்னு சொல்றீங்களா வேண்டான்னு சொல்றீங்களா? இந்த டாக்டர்கள் படித்து மேல்படி படித்தாதானே அந்த அதையே திரும்ப அரசு மருத்துவமனையில் பணிபுரிவாங்க. நீங்க சொல்ற ஏழைகளுக்கு எங்க வைத்தியம் நடக்குது? ஏழைகள் எங்க வைத்தியம் பார்த்துக்கிறாங்க? அரசு மருத்துவமனையில் தான் வைத்தியம் பார்த்துக்கிறாங்க. நம்ம திமுக சகோதரர் சொன்னார், ஆஸ்பத்திரி தனியார் ஆஸ்பத்திரி பற்றி சொன்னார். தோழர் தாப்பாக்கு வைத்தியம் நடக்கிறது பூரா நம்முடைய அரசு ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் தான் வைத்தியம் பார்த்துட்டு இருக்காரு. கண் ஆப்ரேஷன், கண் சிகிச்சை அரசு நடத்துகிற கண் மருத்துவமனையில் தான் போய் சிகிச்சை பெற்றுட்டு இருக்கிறோம். தனியார் மருத்துவமனைக்கு போகலை, போக வேண்டிய அவசியம் இல்லை. அரசு மருத்துவமனையில் பணிபுரிகிற டாக்டர்கள் மீது எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கு, முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. உண்மையில் சேவை உணர்வோடு பணியாற்றுகிறவர்கள் அரசு மருத்துவமனையில் பணியாற்ற டாக்டர் தான் சேவை உணர்வோடு பணியாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. மற்றவங்க எப்படி பணியாற்றுறாங்க பணியாற்றலாம் அந்த பிரச்சனைக்கு நான் போகலை. இதே சென்னை மாநகரத்தில், இந்த சென்னை மாநகரத்தில் அகில இந்திய வானொலி நிலையம்னு சொல்கிறோமே, அந்த வானொலி நிலையத்தை இயக்குனராக பணியாற்றிய ஒரு மாபெரும் எழுத்தாளர், தமிழகம் அறிந்த நாடறிந்த பெரிய எழுத்தாளர், நிறைய புஸ்தகம்லாம் இருக்கார், நிறைய கதையெல்லாம் எழுதியிருக்கிறாரு. அந்த எழுத்தாளர் விபத்துக்கு உள்ளாயிட்டார். காரு ஆக்சிடென்ட் ஆகி போச்சு. ஒரு தனியார் மருத்துவமனைக்கு போனார். பணத்தை கட்டு அப்புறமா சேர்க்கிறேன்ட்டான். இல்லையா நான் பெரிய எழுத்தாளரியா, நீ எவனா இருந்தா எனக்கு என்ன? ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு போனால் சொல்லுவாங்களா? அவசரமாக கொண்டு போய் முதலுதவி சிகிச்சை எப்படியாவது சிகிச்சை படுத்தி காப்பாற்றுறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க. சென்னையில் அது நடந்ததா இல்லையா? அவர் செத்து போயிட்டாரு, காப்பாத்தல. நீ இல்லையா பணம்லாம் இருக்கு, நான் இப்போ எடுத்துருவில்ல, வர்ற வழியில ஆக்சிடென்ட் ஆகி போச்சு, நான் இன்னாரு, நீ யாரா இருந்தா எனக்கு என்ன? இதே சென்னையில் தான் நடந்தது அந்த அக்கிரமம் அநியாயம், இந்த சென்னையில் தான் நடந்தது. அது வேற ஊராக இருந்தால் வேற மாதிரி நடக்கும், நம்ம ஊரில் அது ஒன்றும் நடக்கல, அது வேற விஷயம். அப்போ அரசு மருத்துவமனையில் பணிபுரிய டாக்டர்கள் மேல் படிப்பு படிப்பதற்கு ஐம்பது இடஒதுக்கீடு இருந்தது. அவங்க படிச்சுட்டு திரும்பவும் அரசு மருத்துவமனையில் தான் பணியாற்ற போகிறாங்க, பேராசிரியர்களாக பணியாற்ற போகிறாங்க, நல்ல முறையில் சிகிச்சை அளிக்க போகிறாங்க. புதிய புதிய மாணவர்களை, ஆயிரக்கணக்கான மாணவர்களை, லட்சக்கணக்கான மாணவர்களை உருவாக்க போகிறாங்க.
அதற்கு இன்னைக்கு தடை விதிக்கிறது மாதிரி இன்றைக்கு ஏற்பாடு. அதே மாதிரி இந்த நீட் தேர்வு மூலியமாக மொத்தத்தில் மோடி நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக சொ சொல்லுவது என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டில் கிராமப்புறத்தில் இருக்கிற அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த மாணவர்களே, நீங்கள் எதுக்கு டாக்டருக்கு படிக்க வரீங்க? நீங்கள் ஏன் டாக்டராக இருக்கிறீங்க? உங்கள் அப்பா செஞ்ச தொழிலை மாடு மேய்க்கிற தொழிலுக்கு அந்த வேலையை போய் பாருங்கிறத நேரடியாக சொல்லாமல் சொல்லி கொண்டிருப்பது இன்றைக்கு. நீ மாடு மேய்க்க போ, இல்லைன்னா டீ கடை வைக்க போ, இல்லை வேறு ஏதாவது போய் தொழில் பாரு, நீங்கள்லாம் எதுக்கு டாக்டராக வர்றீங்க, டாக்டர் எடுத்து வேறு யாரும் இருக்காங்க என்று ஒரு மறைமுகமாக ஒரு தாக்குதலை இன்றைக்கு மத்திய அரசாங்கம் மேற்கொண்டிருக்கிறது. மாநில அரசாங்கம் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்ற நீட் தேர்வு கூடாது என்று. அதே போல இந்த ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டையும் அவர்கள் எதிர்க்கவில்லை யாருக்கு, ஆனால் வேகம் போதவில்லை. ஒரு மாநில அரசு என்கிற முறையில் ஒரு அழுத்தமாக ஒரு அரசியல் அழுத்தத்தை தர முடியவில்லை அவர்கள். அவர்களுக்குள்ள பிரச்சனை இது. இன்றைக்கு அவர்களுக்குள்ள பிரச்சனை ஏன்னா சாட்டை பூரா சாட்டை பெருஞ்சாட்டையே அங்கே இருக்குது. வருமான வரித்துறைன்னு ஒரு துறை இருக்குங்க, அது எதுக்கு இருக்குன்னு தெரியல. தேர்தல் ஆணையம்னு ஒன்று இருக்குது, அது எதுக்கு இருக்குன்னே தெரியல. எவன்லாம் ஆகாதனா அவனை பூரா முடிச்சிடுறது அப்படிங்கிறதுக்காகவே இந்த சாட்டை பயன்பட்டுக்கிட்டு இருக்குது. அது அப்படி பேசினா அது வேற மாதிரி அது போயிடணும், அதுக்கு நான் போகலை. நாடாளுமன்ற நிதிநிலை அறிக்கை சட்ட திருத்தத்தை பற்றி இங்கே டாக்டர் குறிப்பிட்டார். அரசியல் கட்சிகளுக்கு நிதி எப்படி கொடுக்கறது அப்படின்னு, எந்த கட்சிக்கு வேணாலும் கொடுக்கலாம், கொடுக்குற ஏற்கனவே இருந்தது, எவ்வளவு கொடுக்கணும் எந்த கட்சிக்குன்னு எழுதணும். இப்போ எழுத வேண்டியது அவசியம் இல்லை. யார் கார்ப்பரேட் நிறுவனங்கள் யாருக்கு கொடுப்பான், யாருக்கு கொடுக்கணுமோ அவனுக்கு கொடுப்பான். அதே மாதிரி இந்த வருமான வரித்துறைக்கு சோதனை போடுவதற்கு வரம்பு இருந்தது, அந்த வரம்பு இப்பொழுது நீக்கப்பட்டிருக்கிறது. அந்த வரம்பு நீக்கப்பட்டால் அது யாருக்கு எதிராக பயன்படும்? யாருக்கு எதிராக பயன்படும்? டாக்டர் ரவீந்திரநாத்துக்கு எதிராக தான் பயன்படும். அது அவங்க வீட்டில் போய் சோதனை போடுவாங்க. சோதனை போட்டு சோதனை நல்லா போட்டுக்க, அங்கே ஒன்றும் இருக்காது. ஆனால் அங்கே தொலைக்காட்சி நிருபர்கள் அங்கே இருப்பாங்க, இந்த தொலைக்காட்சி நிலையத்தில் இங்கே இருப்பாங்க. கேட்பாங்க, என்ன நடந்து கொண்டிருக்கிறது? டாக்டர் ரவீந்திரநாத் வீட்டில் சோதனை நடைபெற்று கொண்டிருக்கிறது, நான்கு மணி நேரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. எத்தனை அதிகாரிகள் வந்திருக்கிறார்கள்? பதிமூன்று அதிகாரிகள் வந்திருக்கிறார்கள். என்ன செய்திருக்கிறார்கள்? கையிலே பேப்பர் வைத்திருக்கிறார்கள். என்னன்னு தெரியாது. அது கையில் பேப்பர் வைத்து இது ஒரு நாலு மணி நேரம் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஊரில் எல்லாரும் முடிவு பண்ணிடுவாங்க, டாக்டர் ஐ ரவீந்திரநாத் அயோக்கியன்னு முடிவு பண்ணிடுவோம், அவ்வளவுதான். அதுக்காக பண்ணுறதா, வேற ஒன்றும் கிடையாது. ஏற்கனவே சோதனையெல்லாம் போட்டாங்களா? போட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க? ஒன்றும் பண்ணலையே. ஒரு பெரிய அதிகாரி, தமிழ்நாட்டுக்கே தலைமை தாங்கிற அதிகாரி, அவர் வீட்டில் சோதனை, அவர் அலுவலகத்தில் சோதனை நடந்தது. பிறகு பணியில் சேர்த்து கொள்ளப்பட்டார். ஏன் சோதனை நடந்தது தெரியாது.
யாரையோ ஒருவரை பணிய வைப்பதற்கு அந்த சோதனை. அதுபோன்று தனக்குள்ள அதிகாரத்தை தவறான முறையில் பயன்படுத்தி பல்வேறு காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி விரிவான செய்திகள் ஏராளமாக இருந்தாலும் இன்றைக்கு மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் போராடுவது, மருத்துவர்கள் போராடி கொண்டிருப்பது தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்காக நடைபெறுகிற போராட்டம் என்கிற முறையில் நாங்கள் இதை ஆதரிக்கிறோம், பங்கேற்கிறோம், தொடர்ந்து போராடுவோம். வெற்றி பெறுகிற வரையில் யாருடைய அச்சுறுத்தலுக்கும் அடிபணியாமல் தொடர்ந்து போராடுவோம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.